இங்க ஒரு குட்டி பையன் சைக்கிள் டயர் ஓட்டி விளையாடிட்டு ஒரு இடத்துல உட்கார்றான். அப்ப அந்த டயர்ல 50 ரூபா ஒட்டி இருக்கதை பாக்குறான். அது உண்மையான காசுன்னு தெரிஞ்சதும் இவன் ரொம்ப சந்தோஷமா அந்த காசை வச்சு என்னெல்லாம் சாப்பிடலாம்னு யோசிச்சு பாக்குறான். பத்திரமா அந்த காசை பாக்கெட்ல வச்சுட்டு ஒவ்வொரு கடையிலையும் என்ன வாங்கலாம்னு பார்த்துட்டே வர்றான். அப்ப அங்க இன்னொரு பையன் ஒரு பாட்டியோட கடையில பந்து அடிச்சு டீ கிளாஸை உடைச்சிட்டான். பாட்டியும் உடஞ்ச கிளாஸை பார்த்துட்டு அந்த பையனை கிட்ட வர சொல்றாங்க. அவனும் பயந்துகிட்டே கிட்ட வர அப்ப அந்த பாட்டியும் அவனை திட்டாம அந்த பந்தை அவன் கிட்ட கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே அவனை அனுப்பி வைக்கிறாங்க. அவன் போனதும் அவங்க அந்த உடஞ்ச பாட்டில எல்லாம் க்ளீன் பண்றாங்க. இதை பார்த்ததும் அந்த பையனுக்கு ஒரு ஐடியா வருது. அவன் நேரா ஒரு கடைக்கு போய் இவன் கிட்ட இருக்கிற காசை கொடுத்து அதே மாதிரி உள்ள டீ கிளாஸை வாங்கிட்டு வர்றான். பாட்டி உடஞ்ச கிளாஸை குப்பையில போட்டு திரும்பி பாக்குறாங்க. அப்ப அங்க புது டீ கிளாஸ் இருக்கு. இவங்களும் அது யார் வச்சதுன்னு சுத்தி முத்தி பாக்குறாங்க. அங்க யாருமே இல்ல. இவங்களும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா அந்த கிளாஸை பாக்குறாங்க. இந்த குட்டி பையன் அவன் தான் வச்சதுன்னு சொல்லாம அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து இவனும் ஹாப்பியா அங்க இருந்து கிளம்புறான். அந்த பாட்டில உடைச்ச பையன்கிட்ட இவங்க அன்பா இருந்ததை பார்த்து தான் இவன் இந்த ஹெல்ப்பை பண்ணிருக்கான்.